Abirami Andhadhi பாடல் எண் 78. இந்த பாடலுக்கான நூற்பயன் சர்வபோக சௌக்கியங்களும் இவ்வுலக சுகங்களும் உண்டாகும் என்பதாகும். பாடல்: செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலைமேல் அப்பும் களப அபிராமவல்லி அணிதிரளக் கொப்பும் வயிரக் குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. பொருள்: மாணிக்கச் செப்பு போலவும் தங்கக் கலசம் போலவும் விளங்குகின்ற மார்பகங்களில் பூசும் சிறந்த மணமுடைய சந்தனக் கலவைகள் விளங்குகின்ற அபிராமவல்லி தாயே, என் இரு விழிகளிலும் எங்கு நோக்கினும் நின் திருவுருவே தோன்றுமாறு நினது முத்துக்கொப்பு வயிரக்குழை மதர்த்த கருணைமிகு கடைக்கண்கள் பவழம்போலும் திருவாய் புன்முறுவலாகிய நிலா ஆகியவற்றை எழுதி வைத்தேன். அதாவது மனதில் எப்பொழுதும் அபிராமி அன்னையின் முகத்தையும் உருவத்தையும் தியானித்து கொண்டே இருக்கிறேன் என்று அபிராமி பட்டர் சந்தோஷப்படுகிறார்.